இவர்கள் காவி வேணுமென்றால் ஆடையிலே உடுத்திருக்கலாம், ஆனால் அந்த இளம் பெண்களை, அந்த தாக்குதலுக்குள்ளான பா பெண்களை பாதுகாக்க தவறிய பாவிகளாக இன்றைக்கு காட்சியளிக்கிறார். ஒரு பிற்படுத்தப்பட்டவர் பிரதமர் என்கிறீர்கள், ஒரு பிற்படுத்தப்பட்டவரை அர்ச்சகராக அந்த கோயிலிலே உங்களால் கொண்டு வர முடியுமா? நீங்கள் விரும்பி ஏற்று கட்டிய உங்கள் காலத்தில் கட்டிய கட்டப்பட்ட கோவிலில் இதுவரை இருபத்தி ஏழு பேர் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்பதற்காகவே அடித்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வைணவ தலங்களுக்கெல்லாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா தலங்களுக்கெல்லாம் தலைமையிடம் ஸ்ரீரங்கம். ஆனால் ஸ்ரீரங்கத்தை விட உயர்ந்ததா அயோத்தி என்கிற கேள்வியும் இன்றைக்கு வைணவ பக்தர்கள் மத்தியில் வருமா வராதா? மிக அதிக நாட்கள் முட்டாள்களாக வைத்துக் கொள்ள முடியாது. மக்கள் சிந்திக்க தலைப்படுகிறார்கள், தங்களுக்கு தேவையானவற்றை கேள்வி கேட்கிறார்கள். மோடி ஒருவேளை பிரதமர் ஆனால் ஆக மாட்டார் என்பதுதான் எங்களுடைய கணிப்பு. ஏனென்றால் கடந்த முறை அவர் அதிகபட்சமாக வாக்கு வாங்கியது கடந்த ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தான். அப்போது எவ்வளவு? முப்பத்தி ஏழு விழுக்காடு.
அதோடைய ஆபத்துங்களை கொஞ்சம் விவரிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமாக சொல்கிறேன், முப்பத்தி ஏழு விழுக்காடு. அப்போது பாஜகவை விரும்பாதவர்கள், மோடியை விரும்பாதவர்கள் அறுபத்தி மூன்று சத வாக்குகள் இருந்தும் அது சிதறியது. ஒரு கூட்டணி இல்லாத காரணத்தால் சிதறியது. எனவே தான் அவர்கள் எளிதாக வெற்றி பெற்றார்கள். இப்போது காட்சி மாறி இருக்கிறது. நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான பிளவுக்கான எத்தனையோ முயற்சி எடுத்தாலும் நிதிஷ்குமாரை போன்றவர்கள் இழுக்கலாமே தவிர மற்றவர்களை இழுக்க முடியவில்லை. அதன் விளைவு இன்றைக்கு அவர்களுக்கு எதை சொல்லி வாக்குகள், எதை தின்றால் பித்தம் தீரும் என்பதைப் போல எதை சொல்லி வாக்குகளை அறுவடை செய்வது என்கிற அந்த ஆராய்ச்சியிலே ஈடுபட்டு தான் கடைசியில் ராமர் கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள். ராமர் கோயில் இதையும் திறந்து விட்டார்கள். இப்போது நம்முடைய கேள்வி, சமூக நீதியை பற்றி பேசுகிறார் அல்லவா? இப்போ இந்த ராமர் கோயிலில் சமூக நீதி அடிப்படையில் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்க தயாரா? நான் சவால் விடுகிறேன். ஒரு பிற்படுத்தப்பட்டவர் பிரதமர் என்கிறீர்கள், ஒரு பிற்படுத்தப்பட்டவரை அர்ச்சகராக அந்த கோயிலிலே உங்களால் கொண்டு வர முடியுமா? நீங்கள் விரும்பி ஏற்று கட்டிய உங்கள் காலத்தில் கட்டிய கட்டப்பட்ட கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்கு கூட பிரதமருக்கு இடமில்லை என்றால் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த பிரதிஷ்டையின் போது என்ன நடந்தது என்கிற சம்பவங்கள் வெளியே வந்திருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே கருவறையிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால் கருவறையில் உள்ளே இருப்பது யார், வெளியேறுவது யார் என்கிற கேள்வி இன்றைக்கு இந்திய சமூகத்தில் மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. எனவே சமூக நீதி அங்கேயே ஆழமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே கோவிலுக்கு மிகப்பெரிய குரலிட்டவர்கள் ராமராஜ்யத்தை நிறுவுவோம் என்கிறீர்கள். ராமராஜ்யம் என்ன? நம்முடைய கேள்வி என்ன? ராமராஜ்யத்தில் தானே சம்பூக வதைப்படலம் நடந்தது. ஒரு ஒடுக்கப்பட்டவன் தியானம் இருந்தான் என்ற காரணத்திற்காக ஒரு பிராமணன் சென்று ராமன் பிரானை சந்தித்து தன்னுடைய மகன் அதனால் இறந்து விட்டான். இறப்புக்கு காரணம் ஒரு சூத்திரன் தவம் இருந்ததாம். எனவே என்ன செய்தீர்கள் ராமபிரான்? தீர விசாரிக்கவில்லை, எதையும் எடுக்கல. உருவிய வாளோடு சென்று அப்படி தவம் இருக்கிற சம்பூகனை சந்தித்து அவன் சிரத்தை வெட்டினார், அவர் தலையை வெட்டினார், துண்டாக்கினார். இதுதான் சமூக நீதியா? இதுதான் ராமராஜ்யமா? எனவே ராமராஜ்யம் என்பது இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானதல்ல. அடிப்படையில் ஒடுக்கப்பட்டிருக்கிற சூத்திர இந்துக்களுக்கு, தலித்துகளுக்கு எதிரானது ராமராஜ்யம். எனவேதான் உயர் சாதிக்கான ஒரு பிம்பமாக ராமராஜ்யம் என்கிற அந்த கோட்பாடு இருக்கிறது. அதை சமூக நீதியில் கருத்தோட்டம் உள்ளவர்கள், சமூக நீதியில் நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வேணுமென்றால் ராம பஜனைக்கு அது உகந்ததாக இருக்கலாம். ராமரை அமைதியின் சொரூபமாக சீதாராமனாக வழிபட்ட காலம் ஒன்று உண்டு. வட வடபுலத்துக்கு சென்றால் ராம் ராம் என்றுதான் அழைப்பார்கள், சீதாராம் என்றுதான் முழங்குவார்கள். இன்றைக்கு ஜெய்ராம் என்று முழங்குகிறார்கள். இதுதான் அடாவடித்தனம், இதுதான் ஆர்எஸ்எஸ் ஆணவ வெறி கூச்சல். சீதாராம் என்றைக்கு ஜெய்ராம் ஆனாரோ அன்றைக்கே ராமனை அரசியலாக்கி விட்டார்கள், ஆர்எஸ்எஸ் ஆளாக்கி விட்டார்கள். எனவே சமூக நீதி பற்றி பேசக்கூடிய எல்லா சக்திகளும் ஒருங்கிணைந்து சமூக நீதிக்கு எதிரான சம்பூகனை வத வதைப்படலம் செய்த வதைத்த ராம ஆட்சியை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவேதான் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் கூட அவர்களுக்கு வேற வழி இல்லை. சொல்லி எதை சொல்லி எதை திட்டத்தை சொல்லி நாங்கள் நிறைவேற்றினோம் என்று ஜல் ஜீவனை நிகழ கொண்டு வந்தோம், உஜ்வாலா திட்டத்தை கொண்டு வந்து அனைவருக்கும் இலவச இணைப்பு, கேஸ் இணைப்பு கொடுத்தோம் என்று சொல்லி வாக்கு கேட்க வேண்டியதானே? மக்கள் கேட்கிறார்கள். இணைப்பு இலவசம், ஆனால் நானூற்றி ஐம்பது ரூபா வித்த அந்த கேஸ் சிலிண்டர் இன்றைக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சென்று விட்டது. அப்படி என்றால் நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நாங்கள் வாங்க முடியும். இப்போ என்னாச்சு? தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு உஜ்வாலா திட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கிற பத்து கோடி பேரில் ஒன்பது கோடி ஐம்பது லட்சம் பேர் மறு சிலிண்டரே புக் பண்ணலை. ஏன்னா அதனுடைய விலை அந்த அளவுக்கு இருக்கிறது. சாதாரண மக்கள், எளிய மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே விறகுக்கும் ராட்டிக்கும் சென்று விட்டார்கள். இதுதான் உண்மை. இந்த கணக்கெடுப்பும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இவை எல்லாம் இணைந்து உங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரும் போராட்டத்தை நடத்துவதற்கான வாய்ப்பை தந்து கொண்டிருக்கிறது. அரசியலில் மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே அதை மழுங்கடிக்க தான் இன்றைக்கு ராமர் பஜனையை அவர்கள் மேலெடுக்கிறார்கள். ராமர் கோ ஆலய திறப்பு விழாவை தங்களுக்கான அரசியல் ஆயுதமாக திருப்ப திருப்ப பார்க்கிறார்கள். நிச்சயம் இது எடுபடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நிச்சயமாக ராமனுக்கு எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது. இங்கேருந்து வந்த பிரதமர் இங்கே எதற்கு ராமேஸ்வரம் சென்றார், ஸ்ரீரங்கம் சென்றார்? வைணவ இடங்களுக்கெல்லாம் தலைமையிடம் ஸ்ரீரங்கம்.
வைணவ தலங்களுக்கெல்லாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா தலங்களுக்கெல்லாம் தலைமையிடம் ஸ்ரீரங்கம். ஆனால் ஸ்ரீரங்கத்தை விட உயர்ந்ததா அயோத்தி என்கிற கேள்வியும் இன்றைக்கு வைணவ பக்தர்கள் மத்தியில் வருமா வராதா? எனவே இவையெல்லாம் அரசியலுக்கான தகுதி திட்டங்களை தவிர அடிப்படையில் சாதாரண எளி ஏழை எளிய மக்களுக்கான வாழ்க்கையில் எந்த உதவியும் செய்வதற்கான ஏற்பாடு இந்த திட்டங்களிலே இல்லை. எனவே இது மக்களால் நிராகரிக்கப்படும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நிச்சயமாக மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
உத்தரப்பிரதேசத்துல அவங்க ஜெயிப்பதற்கான சூட்சுமம் ராமர் என்ற ஒரு ஒரு பேரை வச்சு அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு அப்படி சொல்றீங்க. அதே இடத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு உத்தரப்பிரதேசத்துல? அவங்க ராமர் பேர் வச்சு ஆட்சி செய்யறேன்னு சொல்ற இடத்துல சட்டம் ஒழுங்கு சுமார் எட்டாயிரத்துல பத்தாயிரம் வரையும் வந்து என்கவுண்டர்ஸ் அபிஷியலாவே பதியப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்க பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகள், சிறுபான்மை மக்களுக்கு நடக்கிற கொடுமைகள், அதை பத்தியும் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
நிச்சயமா உத்தரப்பிரதேசம் என்று சொன்னாலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த மாநிலம். ஏன் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைத்தது மக்கள் அல்ல, அங்கே இருக்கிற காவல்துறையே சீர்குலைத்திருக்கிறது, ஆட்சி அதிகாரமே சீர்குலைத்திருக்கிறது. ஒன்றே ஒன்று உங்களுக்கு தெரியும், அக்லக் பாய் என்கிற அந்த இஸ்லாமியர் தன் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஆட்டுக்கறி வைத்திருந்தார். அது பசுவின் கறி என்று வதந்தியை பரப்பி, ஏன்னா அந்த வதந்திகளை வாந்தி எடுப்பது தான், வாட்ஸ்அப்பில் வாந்தி எடுத்து அதன் மூலம் கலவரங்களை திட்டமிடுவது தான் பாஜகவினுடைய நிகழ்ச்சி நிரலாக ஆர்எஸ்எஸ்னுடைய மிகப்பெரிய ஒரு அரசியலாக இருக்கிறது. அந்த வகையில் அடித்து கொல்லப்பட்டார். இதுவரை இருபத்தி ஏழு பேர் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்பதற்காகவே அடித்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் நாம் இணைத்து பார்க்க வேண்டியது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, தலித்துகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் யுனா என்கிற ஒரு மாநில மாவட்டம் உண்டு. அந்த மாவட்டம் தான் இந்தியாவிலேயே அதிகமாக பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் நடந்த மாநிலம். கற்பழிப்பு என்று நான் சொல்ல மாட்டேன், அது பாலியல் வன்கொடுமை வன்புணர்வு செய்த ஒரு மாவட்டம் என்று சொன்னால் இந்தியாவிற்கே தலைமை தாங்கக்கூடிய இடம் அதுதான். ஏறத்தாழ இரநூத்தி இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. செங்கார்னு ஒரு பாஜக எம்எல்ஏ, அவர் ஒரு பெண், இளம் பெண்ணின் மீது எவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தி அவர் தந்தை போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு காவல்துறை அலுவலகத்திலே அடித்து கொல்லப்பட்டு அந்த பெண் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி எரிய வைத்து அது ஓடி தப்பி ஓடி அவர் மீண்டும் வந்து வழக்கிட்டு இன்றைக்கு அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்போ இது மாதிரியான சம்பவங்கள் ஏராளம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள், பாதி பாலியல் தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவிற்கு தலைவிரித்து ஆடுகிற ஒரு மாநிலமாக உத்தரப்பிரதேசம் மாறியிருக்கிறது. எனவே யோகிக்கள் என்றால் ஏதோ அரசியல் ஆன்மீகத்தில் புனிதர்கள் போல அரசியல் புனிதர்கள் என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, அவர்கள் அராஜகவாதியாக இருக்கிறார்கள்.
பெண்களை தெய்வம் என்று ஒரு பக்கம் பாராட்டுகிறார்கள், இன்னொரு பக்கம் பெண்களை எவ்வளவு வன்கொடுமை செய்கிறார்கள். அதற்கு துணை போகிற ஒரு அரசாக, காவல்துறையாக உத்தரப்பிரதேச அரசும் காவல்துறையும் மாறி இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் காவி வேணுமென்றால் ஆடையிலே உடுத்திருக்கலாம், ஆனால் அந்த இளம் பெண்களை, அந்த தாக்குதலுக்குள்ளான பா பெண்களை பாதுகாக்க தவறிய பாவிகளாக இன்றைக்கு காட்சியளிக்கிறார்கள். அதான் உண்மை. எனவே இன்றைக்கு இந்தியாவில் நடக்கிற தாக்குதல்கள், அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல், உங்களுக்கு தெரியும். இதே உத்தரப்பிரதேசத்தில் சிஏஏவை எதிர்த்து, அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து பெரிய அளவிற்கு டெல்லியிலே போராட்டம் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. அமைதியாக நடந்த அந்த போராட்டத்தில் கலவரத்தை மூட்டிவிட்டவர்கள் யார்? டெல்லியிலே மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலேயும் கலவரங்களை மூட்டிவிட்டவர்கள் பாஜக, ஆர்எஸ்எஸ் ஆட்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே ஜனநாயகம் வழங்கியிருக்கிற உரிமைகள் தான் போராடுகிற உரிமை. ரைட் டு டிசன்ட், மாற்று கருத்துக்கான இடம்தான் ஜனநாயகம். ஆனால் மாற்று கருத்து இருக்கக்கூடாது என்று எண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் பாசிசம். அது சர்வாதிகாரம் அல்ல, அதைவிட கொடூர கொடூர பாசிசத்திற்கு இன்றைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அவருடைய மூதாதையர்கள் ஹிட்லரும் முசோலினியும் தான். எனவே சொல்கிறோம், ஹிட்லருக்கு இறுதியில் என்ன நடந்தது என்பதை உலகம் கண்டது, முசோலினிக்கு என்ன நடந்தது என்பதை உலகம் கண்டது. எனவே இந்திய வகைப்பட்ட பாசிச ஆட்சியாளர்களுக்கும் அதுதான் நடக்கும், நிச்சயமாக அதுதான் நடக்கும். மக்களை ரொம்ப நாள், மிக அதிக நாட்கள் முட்டாள்களாக வைத்துக் கொள்ள முடியாது. மக்கள் சிந்திக்க தலைப்படுகிறார்கள், தங்களுக்கு தேவையானவற்றை கேள்வி கேட்கிறார்கள். விலைவாசி கட்டுக்குள் ஏன் வரவில்லை என்கிற வினா இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ரயில்வே துறையை தனியார் மயமாக்கி யாருக்கு லாபத்தை நீங்கள் அறுவடை செய்து கொடுக்கிறீர்கள்? அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருந்த அதானி எப்படி மூன்றாவது இடத்துக்கு வர முடிந்தது? இதெல்லாம் இந்திய அரசு அல்லது நீங்கள் செய்த உதவி இல்லாமல் உங்கள் நண்பருக்காக உங்கள் தசை ஆடுகிறது. ஆனால் சாதாரண மக்கள், துன்பப்படக்கூடிய மக்கள், விவசாய விவசாயிகளாக, மாணவர்களாக, இளைஞர்களாக, வேலையை தேடக்கூடியவர்களாக இருப்பவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? அவர்களெல்லாம் ராம பஜனை தான் நீங்கள் தந்தீர்கள். ஆனால் அள்ளி அள்ளி செல்வத்தை முழுவதும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஐநூறு குடும்பங்களுக்கு தாரை வார்த்திருக்கிறீர்கள். அதுதான் நடந்திருக்கிறது. எனவே கார்ப்பரேட்டுகளினுடைய வளர்ச்சி உங்கள் ஆட்சி காலத்தில் தான் மிக அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இருபது லட்சாதிபதிகள் இந்த பத்தாண்டுகளில் உருவாகியிருக்கிறார்கள். உலக அளவில் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை அமெரிக்காவில் அப்படியே இருக்கிறது, கடந்த பத்தாண்டுகளாக அதிகரிக்கவில்லை. ஆனால் நூற்றி ஓரு இடத்திலிருந்து இப்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு இடமாக கடந்த பத்தாண்டுகளில் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் உள்ளவர்கள், சொத்து மதிப்பு உள்ளவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். பில்லியனர்ஸ் என்று சொல்கிறோம், அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள், லட்சாதிபதிகள் உயர்ந்திருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள் தங்களுடைய வாங்கும் சக்தியை இழந்து வாழ விதி பிழுங்கி இன்றைக்கு வாழ்க்கையினுடைய எச்சத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கூட இல்லை. எனவே இந்த நேரத்தில் கூட இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்கள் குறைத்திருக்கிறீர்கள் என்றால் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகிற வேலையைத்தான் பாஜக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இதை எதிர்த்து கேள்வி கேட்கிற போதுதான் நீங்கள் ராம பஜனையை பாடுகிறீர்கள், மத பிரச்சனைகளை தூண்டி விடுகிறீர்கள். நிச்சயம் ஒரு முறை ஏமாற்றலாம், இரண்டு முறை ஏமாற்றலாம், காலம் காலமாக மக்களை ஏமாற்றலாம் என்று நினைத்தவர்களுக்கு மக்கள் தகுந்த பதிலடியை வரலாறு நெடுகிலும் வருக வரலாறு நெடுகிலும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த வரலாற்று அடிப்படையிலே இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டிலே நாற்பதிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதே போல காங்கிரஸ் அங்கம் வகிக்கிற இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் மிக பெரும் வெற்றியை பெறும், ஆட்சி மாற்றத்தை தரும் என்பதுதான் இன்றைக்கு உண்மையான நிகழ்வாக இருக்கிறது.